இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சூரிய பகவான் ஆளக்கூடிய ராசி. ராஜ கிரகமாகிய சூரிய பகவான் ஆள்றதுனால எப்பவுமே உங்களுக்கு ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். தலைமை பொறுப்பு அப்படிங்கிறத நீங்கள் தேடி போகணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களை தேடி அந்த தலைமை பொறுப்பு வரும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அன்பர்கள் சொல் செயல் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு கூட்டத்தில் தன்னை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாகவும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கோபம் தான். ஆனால் எதுக்கெடுத்தாலும் கோவப்பட மாட்டாங்க. இவங்களுடைய பேச்சை மற்றவங்க கேட்கல, இதில் இந்த அளவுக்கு உண்மை இருக்குது, இந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்குது, ஏன் அதை இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் பெரும்பாலும் கோவப்படுவாங்க. அன்பாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அடிபடிவாங்க. அதிகாரமாக சொன்னீங்கன்னா ஒருபோதும் உங்ககிட்ட அந்த பேச்சை கேட்கவே மாட்டாங்க. அன்புக்கு கட்டுப்பட்டவங்க அதிகாரமாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை கேட்க மாட்டாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். கோபத்தை கண்ட்ரோல் படுத்த முடியாது. உறவுகளை ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு ஒரு காரணம் இந்த கோபமாக தான் இருக்கும். தினமுமே இவங்க காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அன்றாட வேலைகளை தொடங்குனாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். ஒரு விஷயத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் இறங்கிட்டாங்க அப்படின்னா வெற்றியை பார்க்காம ஓய மாட்டாங்க. அதே போல் ஒரு அணிக்கு தலைமை பொறுப்பு வகிக்கிறாங்க அப்படின்னா அதை சிறப்பாக வழிநடத்தக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிக தூரம் பயணம் போகிறது அப்படிங்கிறதுல இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆளுமை திறன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு கூட்டத்தை நிர்வகிக்கிறது, ஒரு கூட்டத்தை வழி நடத்துறது, அதெல்லாம் இவங்களுக்கு சிறப்பாக வரும். நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஏழைகளுக்கு உதவுறது, தாராள மனப்பான்மை, இது எல்லாமே இந்த சிம்மராசி அன்பர்கிட்ட நிறையவே இருக்கும். குடும்ப பொறுப்புகள் அப்படின்னு வந்துடுச்சுன்னா பெரும்பாலும் இந்த குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்களாக இருப்பாங்க. அன்பாக இருந்தாலும் அடிக்கடி வந்து கொஞ்சம் கோபம் வரும். பேச்சில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டுப்பாடு இவங்களுக்கு இருக்காது. நிதானமாக பேச மாட்டாங்க. ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அதற்கான பலன் உடனே கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் கொண்டவங்க. ஆடம்பரமாக வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாகவும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொதுவாக நீங்கள் வீட்லேயே கூட ஒரு படுக்க போகிறாங்க அந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னா அந்த படுக்கை விரிப்பு மேலே ரெண்டு பெட்ஷீட் எக்ஸ்ட்ரா போட்டு தான் படுப்பாங்க. ஆடம்பரமாக படுக்கணும், சொகுசாக படுக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் கேது பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், கலஸ்திரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன நற்பலன்களை அவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்களில் எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தில் இறங்கினாலும் சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடைகளை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னுங்கிற ஒரு திறமை உள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு வருகின்ற வாரத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமையும். குருவோட சஞ்சாரத்தின் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் ஒரு விதமான மனக்குழப்பம், ஒரு விதமான தெளிவு இல்லாமல் நிலை இதன் வரையிலும் இருந்திருக்கும். இனி ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப தெளிவாக முடிவெடுப்பீங்க. வருகின்ற வாரத்தில் இந்த மனக்குழப்பம் எல்லாமே நீங்கி ஓரளவுக்கு தெளிவு பெற்ற ஒரு வாரமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மற்றவங்க கிட்ட கெட்ட பேர் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பேசும்போதும் சரி, ஒவ்வொரு விஷயத்துலையும் சரி, நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன கெட்ட பேர்கள்லாம் வரும். நம்ம இதை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்குவீங்க. அதில் சின்ன சின்ன பே கெட்ட பேர்லாம் வந்துடும். கொஞ்சம் கவனமாக பார்த்து சூதானமாக இருக்கிறது நல்லது. உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். இல்லை அப்படின்னா ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வெளி உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரி இருக்கும். கூடுமான வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அல்லது வண்டி வாகனங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வருகின்ற வாரத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமையும். தொழிலில் வியாபாரத்தில் முக்கிய முடிவு எடுக்கும்போது சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது நீண்ட தூரம் பயணம் அல்லது வெளியில் எங்கேயாவது வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப பொறுப்பாக செயல்படுங்க. மற்றவங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் வேண்டாம். அப்படி ஒப்படைச்சிங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக செய்ய மாட்டாங்க. இதனால் சின்ன சின்ன அவப்பேறுகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
புதிதாக முக்கிய பொறுப்புகள் இந்த டைமு கிடைக்கும். புதிதாக ஒரு பொறுப்பு உங்களை நம்பி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கரெக்டாக நீங்கள் செய்து முடிங்க. இல்லைன்னா சின்ன சின்ன இன்னல்கள் வரும். பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு சுபகாரியங்கள் அல்லது சுபகாரியத்தில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு எதிர்பாராமல் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக வீண் கவலையாக இருந்திருக்கும். என்னடா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வருமானமே வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான கவலை இருக்கும். அந்த கவலையெல்லாம் போகக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றவங்களால சின்ன சின்ன மன கஷ்டங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களால் இல்லை, மற்றவங்களால். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி அடுத்தவங்க சொல்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நீங்களே கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து செயல்படுங்க. ரொம்ப குழப்பமாக இருந்தது அப்படின்னா நம்பிக்கைக்குரியவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் கலந்து ஆலோசித்து நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் தடுமாற்றமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பாடங்களை படிக்கும்போது கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கிறது நல்லது. விளையாட்டு போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கிய பொறுப்புகள் இந்த டைமு கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு மதிப்பெண் கிடைக்கும். இந்த நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா மதிப்பெண்ணுக்காக காத்துட்ருப்பீங்க. நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆசிரியருடைய பாராட்டும் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த அந்த மதிப்பெண் கிடைக்க கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அதனால் கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வீடு மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் மாற்றுங்க. இது நல்ல தருணமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சம்மந்தமில்லாத பிரச்சனையில் இந்த காலகட்டத்தில் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கெட்ட பேர்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக இந்த மகம் நட்சத்திரக்காரங்க இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா உங்கள் மேலேயே ஏதாவது கெட்ட பேரை சுமத்திடுவாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்துலையுமே சட்டுன்னு முடிவெடுங்க. நல்ல விஷயங்களை தள்ளி போட வேண்டாம். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, ஆடம்பர செலவுகள் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது.
உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் குறையக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏதாவது விசேஷங்கள் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய தைரியத்திற்கு இறைவனுடைய அருள் பரிபூரணமாக இருக்கும். பாதியில் விட்ட படிப்பை கூட இந்த காலகட்டத்தில் தொடங்குவீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கஷ்டங்களையும் தான் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா சிவனுக்கு எலுமிச்சம்பழ மாலை அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு நன்மையாக அமையும். தொழிலில் கூட அந்த போட்டிகளுடைய எண்ணிக்கை குறையும். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. அதுவும் பிரதோஷத்தன்னைக்கு செய்கிறது ரொம்பவும் நல்லது. சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.